பேரறிஞர் அண்ணாவின் 55ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மாங்காடு அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோவிலில் தமிழக அரசு சார்பில் சிறப்பு வழிபாடும் பொது விருந்தும் நடைபெற்றது. முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் 55வது நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னை அடுத்த மாங்காடு அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோவிலில் இன்று தமிழக அரசு சார்பில் பொது விருந்து நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. இதில் தமிழக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். அதன் பின்னர் நடைபெற்ற அரசு சம பொது விருந்தில் அவர் கலந்து கொண்டு பக்தர்களுடன் அமர்ந்து உணவு அருந்தினார். அதில் பரம்பரை தர்மகர்த்தா டாக்டர் மணலி ஆர் சீனிவாசன் மற்றும் மாங்காடு நகராட்சி ஆணையர் ராணி அவர்களும் நகரமன்ற தலைவி சுமதி முருகன் அவர்களும் பொது விருந்தில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் வயதான ஏழை எளியவர்களுக்கு இலவச புடவை வேட்டிகளையும் அமைச்சர் ராஜ கண்ணப்பன் வழங்கினார். பின்னர் அமைச்சர் ராஜ கண்ணப்பன் அளித்த பேட்டியில், இந்துக்களுக்கு திமுகவும் திராவிட இயக்கங்களும் விரோதி அல்ல என கூறினார். நடிகர் விஜய் பற்றி செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு, பல பேர் கட்சி ஆரம்பித்துள்ளனர், நடிகர் விஜயும் கட்சி ஆரம்பித்துள்ளார், மக்களுக்கு அவர் செய்கிற சேவை செய்வதை பொறுத்திருந்து பார்ப்போம் என தெரிவித்தார்.
நடிகர் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. தமிழக வெற்றி கழகம்.
பல பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அவர் ஆரம்பிச்சிருக்காரு. மக்களுக்கு செய்யற சேவையை பொறுத்து அவர்.
முன்னாள்.